Praise the Lord. எல்லாரும் கர்த்தருக்குள்ளாக சந்தோஷமா இருக்கீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு வேதாகமத்துல ஒரு வார்த்தை குறித்து பார்க்கலாம். யோவான் 10ஆம் அதிகாரம் அதனுடைய 12ஆம் வசனம், மேய்ப்பனாய் இராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தம் அல்லாதவனுமான கூலியாள் ஓநாய் வருகிறதை கண்டு ஆடுகளை விட்டு ஓடி போகிறான். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும். ஆமென். இந்த வார்த்தையை பாத்தீங்கன்னா, இந்த வார்த்தையை யோசிக்கும் பொழுது ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நிலாவை பார்த்திருக்கிறோம். ஆனா அந்த நிலாவை சுத்தி மேகங்கள் அதிகமா இருக்கும் பொழுது அது இன்னும் அழகா இருக்கும். அப்பதான் அந்த நிலாவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். என்னை சுத்தி எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஏதாச்சும் காத்து பலமா அடிக்கும் போது இந்த மேகங்கள்லாம் என்னை சேர்ந்து காப்பாத்திடும் அப்படின்னு அந்த நிலா நினைச்சிருக்கலாம். ஆனா காத்து பலமா அடிக்கும் பொழுது அந்த மேகங்கள்லாம் கலைஞ்சு போயிடும். அப்போ அந்த நிலாக்கு இருந்த நம்பிக்கை அற்று போகும் பொழுது நிலா யோசிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எனக்காக அப்போ நிரந்தரமான ஒரு நம்பிக்கையா யாருமே இல்லையோ அப்படின்னு யோசிக்கும் பொழுதுதான் அந்த நிலாக்கு தெரிஞ்சது, இவங்கெல்லாம் பாசிங் கிளவுட்ஸ் போல அது கடந்து போனாலும் எனக்காக நிரந்தரமா ஒரு இருக்கு, அதுதான் அந்த பரந்த வானம். அந்த பரந்த வானம் அந்த நிலாக்கு ஒரு பெரிய நம்பிக்கையா கொடுத்துச்சு. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில நிறைய பேர் இப்படிதான் வராங்க இல்லையா? நான் உனக்காக எப்பவுமே இருக்கேன், உன்னை விட்டு நான் போக மாட்டேன், உனக்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன் அப்படின்னு சொல்லி நிறைய மனுஷங்க நம்ம வாழ்க்கையில வரும்போது நாமளும் அவங்கள ரொம்ப நம்புறோம். எனக்காக எப்பவுமே அவங்க இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்க மேல வைக்கிறோம். ஆனா ஓநாய்களை போல நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது முதல்ல அவங்கள தன்னை காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறாங்களே கண்டி நம்மள மறந்து போறாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில நம்ம கூட யோசிச்சிருப்போம், எனக்காக யாருமே இல்லையோ, எனக்காக வர ஆபத்துல இருந்து என்னை காப்பாத்தும் யாரும் இல்லைன்னு நினைக்கும் பொழுதுதான் ஒருத்தர் நமக்காக இருக்கிறாரு. அதே அதிகாரத்துல மேல இருக்கிற வசனத்தை நான் படிக்கிறேன். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். ஆமென். அப்போ நமக்கான ஒரு நிரந்தரமான நம்பிக்கையா நம்மளுடைய நல்ல மேய்ப்பன் இருக்கிறாரு. அவர்தான் இயேசு கிறிஸ்துவானவர். அவர் நம்மளை எப்படி வாங்கியிருக்காரு தெரியுமா? தன்னுடைய ஜீவனை கொடுத்து உங்களை என்னைய தாங்க வாங்கியிருக்காரு. அப்போ நாம அவருக்கு எவ்வளவு ஸ்பெஷலா இருக்கோம் தெரியுமா? ஆடு சொந்தம் இல்லாதவனுக்கும் அந்த கூலி ஆளுக்கும் தெரியாதுங்க ஆடு எந்த அளவுக்கு மேய்ப்பருக்கு முக்கியம்னு. ஆனா அந்த மேய்ப்பருக்கு தெரியும். ஏன்னா தன்னுடைய சொந்த ஜீவனை, தன்னுடைய உடம்புல இருக்கிற ஒவ்வொரு சொட்டு ரத்தத்தையும் கடைசி மட்டும் சிந்தி அந்த ஆடை அவர் மீட்டு எடுத்துட்டாருன்னா அவர் உங்களை அந்த அளவாய் விட மாட்டாரு. உங்களோட பிரச்சனையில, உங்களுடைய சூழ்நிலைமைகள்ல அவர் உங்க வாழ்க்கையில இருந்து உங்களை மீட்டு கொண்டு வருவாரு. விசுவாசமா இருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். May God bless you. Amen.